தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் எப்படி எடுத்துகிட்டு போகலாம்னா, அழகான அருமையான அற்புதமான மாதம் தனுசு ராசிக்கு. என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்பீங்க. இந்த ஒவ்வொரு தடைக்கல்லையும் படைக்கல்லாக மாற்றணும். நிறைய தடைகளை சனியும் அங்கிருந்து கொடுப்பாரு. குரு வாங்கி வாங்கி அதை வந்து ஒன்றும் இல்லாமல் போக்கிடுவார். குரு சுக்கிரனுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கும் பொழுது எப்படி இருக்கும் பாருங்கள். ரெண்டு சுபகிரகங்கள் வந்து உங்களுடைய ராசியை பார்க்குது. எதுலமே ஒரு ரொம்ப நிறைய பாசிட்டிவ். அண்ணனே என்னை புரிஞ்சுக்கல, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை சொல்லும் அப்படின்னு என் உடன் பிறந்த உறவுகளே புரிஞ்சுக்கல, அவங்களே எனக்கு எதிரியாக இருக்கிறாங்க அப்படின்னு புலம்பக்கூடியது. நல்லா படித்தேன், எனக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கல, நல்லா வந்து நான் சம்பாரித்தேன், செஞ்சேன், எல்லாருக்கும் பண்ணேன், இப்போ நான் நல்லா கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டம் அனைத்து வகையிலையுமே. இந்த வரக்கூடிய அந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு அனைத்திலிருந்தும் வந்து ஒரு சிறப்பான விடியலை கொடுத்துரும் அப்படின்னு பொருளாதாரம், செல்வ செழிப்பு, தொழிலில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எப்பேற்பட்ட நோய், எதிரி, கடன் இருந்தாலும் அனைத்தையும் முறியடித்து நீங்கள் அதை வந்து சாதனை செய்யக்கூடிய மாதம் இந்த மாதம். வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் அம்பாள் வழிபாட ஒரு நெய் தீபம் ஏற்றி மனமுருகி பிரார்த்தனை செய்யும் பொழுது ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆடி மாதத்துக்குரிய சிறப்பான பலாபலன்களை 12 ராசிக்கும் துல்லியமாக காணவிருக்கிறோம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் எப்படி எடுத்துகிட்டு போகலாம்னா, அழகான அருமையான அற்புதமான மாதம் தனுசு ராசிக்கு. என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்பீங்க. தனுசு ராசி ரொம்ப நல்லா இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, சாதிக்க போகுது தனுசு அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 6இல் இருக்கக்கூடிய சுக்கிரனும் போய் 7இல் சேர்ந்தான். குரு சுக்கிரன் இணைவு உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை வந்து பெற்று கொடுத்துருவோம்னு சொல்லலாம். 4, 11 கூடியவர் வந்து சேர்ந்துடுறாங்க. அப்போ ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்பு, நல்லா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் போட்ட முயற்சிக்கலாம் ஒரு நல்ல பலன் கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அருமையான ஒரு செயல்பாடுகள்லாம் நடக்கும். என்ன உழைப்பு வந்து ரொம்ப கூடுதலாக போடணும். நம்மளுக்கு ஒவ்வொரு முயற்சிக்கும் பல மடங்கு வந்து ஒரு சின்ன விஷயம்னா கூட அது 1000 டைம்ஸ் உழைக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுடைய திறமையை வந்து வெளிப்படுத்தக்கூடிய நேரம், நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் ராகு வந்து பூம் பண்ணி கொடுப்பாரு. வருகின்ற ஒவ்வொரு தடைக்கல்லையும் படைக்கல்லாக மாற்றணும். நிறைய தடைகளை சனியும் அங்கிருந்து கொடுப்பாரு. குரு வாங்கி வாங்கி அதை வந்து ஒன்றும் இல்லாமல் போக்கிடுவார். குரு சுக்கிரனுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கும் பொழுது எப்படி இருக்கும் பாருங்கள். ரெண்டு சுபகிரகங்கள் வந்து உங்களுடைய ராசியை பார்க்குது. எதுலமே ஒரு ரொம்ப நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். ஒரு தேவையில்லாமல் நடந்தால் கூட அதில் இருக்கிற ஒரு நல்லதை எடுப்பி சொல்லுவோம் இல்லையா, எல்லாத்துலேயுமே நேர்மறையாக பாரு, நல்லதாக பாரு, நிறைய தடவை சொல்லுவீங்க. இப்போ நீங்கள் எங்களுக்கு சொல்லுவீங்க, என்ன மேடம் நடந்தால் நடந்துட்டு போகுது, இதுலேருந்து நான் வந்துட மாட்டேனா, இதுவும் ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லுவீங்க. நல்ல உங்கள் புதிய முயற்சிகள்லாம் உங்களுக்கு கை கொடுப்பது, உங்களுடைய தொழில், உங்களுடைய குடும்பத்தில் நிறைய வந்து ஒரு பிரச்சனைகள், அதற்கெல்லாம் ஒரு தீர்வுலாம் கிடைக்கலன்றவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல தீர்வுகள் கிடைப்பது. வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுடைய பாஸோட வந்து ஒரு கெடுக்குப்பிடி இதெல்லாம் இருந்தால் கூட அதையெல்லாம் நல்லா சிறப்பாக கடந்து வந்துடுவீங்க. தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வைத்துக்கோங்க. மாணவர்களுக்கு நல்லா அந்த பிஹெச்டிலாம் முடிக்கணுன்றவங்களுக்குலாம் நல்லா முடிக்கிறது, நல்லா ஆராய்ச்சி கல்வி, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டுக்கு வந்து நீங்கள் போகக்கூடிய ஒரு செயல்பாடுகள், அதில் வந்து ஒரு பாஸ்போர்ட் விசாலாம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து கிடைக்கப்பெறுவது. தனுசு வந்து நிறைய வந்து கஷ்டப்பட்டாச்சு, நிறைய இன்னும் ஏழரை சனி முடிஞ்சே நாங்கள் இன்னும் வரல, நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து அர்த்தாஷ்டம சனியும் வந்திருக்குது. போனதில் வந்து நிறைய கடன், தொழில் சார்ந்த பிரச்சனை, உடல் உபாதைகள், நிறைய ஸ்கின் அலர்ஜி நிறைய பேருக்கு, ஒரு சிலருக்குலாம் ஜாயின்ட்ஸில் ஜாயிண்ட் பெயின், ஒரு மன வேதனை, ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து டிப்ரெஷன் ஆனவங்க, அதே போல் கடன் பிரச்சனை, உறவுகள் சார்ந்த பிரச்சனை. நான் ஏற்கனவே வந்து இதில் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த முதல் வாழ்க்கை இதுவாகி இன்னொரு வாழ்க்கைக்கு வந்து முயற்சி பண்ணுறோம் எப்படின்னு வந்து நான் நிறைய வந்து இக்கட்டான சூழல்களை கடந்து வந்தார்கள். தாயாரே அவங்களுக்கு வந்து ஒரு மாற்று கருத்து உடையவர்களாக இருப்பாங்க. எல்லாத்தையுமே கடந்து வரோமா, எப்போதாம்மா தனுசுக்கு நல்லா உடன் பிறந்தவர்களோட ஒரு பிரச்சனை. நான் நேர்மையாக இருந்தேன், என் குடும்பத்துக்கு நான் உண்மையாக தான் இருந்தேன், உழைச்சேன், எங்கள் அண்ணனே என்னை புரிஞ்சிக்கல, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை சொல்லும் அப்படின்னு என் உடன் பிறந்த உறவுகளே புரிஞ்சிக்கல, அவங்களே எனக்கு எதிரியாக இருக்கிறாங்க அப்படின்னு புலம்பக்கூடியது. நல்லா படித்தேன், எனக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கல, நல்லா வந்து நான் சம்பாரித்தேன், செஞ்சேன், எல்லாருக்கும் பண்ணேன், இப்போ நான் நல்லா கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டம் அனைத்து வகையிலையுமே. இந்த வரக்கூடிய அந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு அனைத்திலிருந்தும் வந்து ஒரு சிறப்பான விடியலை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசு துறையை சார்ந்த ஒரு பணிகள், இதெல்லாம் இழுபறியாக இருந்தாலும் நிறைவில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மனநிறைவை எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துரும். உங்களுடைய முயற்சிகள், வம்பு வழக்கு வியாஜியங்கள் இதெல்லாம் வெற்றி பெறுவது, ஒரு இட வழக்காக இருக்கட்டும், இல்லை அரசு தர சம்மந்தப்பட்ட வழக்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு தீர்வு. உடல் ஆரோக்கியத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைப்பது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்து இந்த joints pain, BP, sugar, muscles pain, gastric ulcer, back pain, இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, ஞாபக மறதி, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சிலர் நின்றுட்டே வேலை பார்ப்பாங்க அவங்களுக்கு. ஒரு சிலருக்குலாம் ஒரு ஸ்கின் அலர்ஜிக்காக ஒரு வருஷமாக எடுத்துகிட்டு இருப்பாங்க மருந்து, அதெல்லாம் குணமாக இருக்காது. அதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு குணமாகக்கூடிய அமைப்பு. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. நான் நிறைய சொல்லுவேன், தனுசை நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு எழுந்துக்கும் போது தனுசு ரொம்ப அருமையாக இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் வந்து 10ல் 9லேருந்து அதுக்கப்புறம் 10க்கும் வந்துடுவார். அப்போ தொழில் செய்கிற இடங்கள்ல, வேலை செய்கிற இடங்கள்லாம் ரொம்ப கவனம். மேலதிகாரி உடன் பணிபுரிகளை அனுசரித்து செல்லணும். வண்டி வாகனங்களில் கவனம். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உஷ்ணத்தால் ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், காரம், ஸ்பைசி, புளிப்பு, மசாலா ஐட்டம் சாப்பிடக்கூடாது. வண்டி வாகனத்தில் கவனம், இயந்திரங்களில் வேலை செய்கிறவங்க கவனம், மிஷினில் வேலை செய்கிறவங்க கவனம், வீட்லேயே பெண்கள் இருந்தால் கூட மிக்சி கிக்ஸி போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களில் தவிர்த்துக்கணும். நம்ம போகிறோம் பைக்லன்னா ஹெல்மெட் இல்லாமல் செல்லக்கூடாது. எல்லா வகையிலையுமே நம்ம வந்து பொறுமை, நிதானம், கொஞ்சம் கோபத்தை குறைச்சி கொஞ்சம் பக்குவமாக கடந்து வந்துட்டோம்னா, பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி வச்சு பார்க்காதீங்க. ரொம்ப பொறுமையாக அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இரண்டாவது குழந்தைக்கு ஒரு 2 குழந்தை இருக்குன்னா ரெண்டாவது குழந்தை ரொம்ப பாதிப்பாக இருக்கும் இந்த காலகட்டம். அதனுடைய எல்லாம் கொஞ்சம் கவனித்து கொஞ்சம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனம் மேற்கொண்டு உடல் ஆரோக்கியம், உறவுகள் விஷயத்தில் பக்குவமாக எடுத்துகிட்டு வந்துருங்க. பொருளாதாரம், செல்வ செழிப்பு, தொழிலில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எப்பேற்பட்ட நோய், எதிரி, கடன் இருந்தாலும் அனைத்தையும் முறியடித்து நீங்கள் அதை வந்து சாதனை செய்யக்கூடிய மாதம் இந்த மாதம். வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் அம்பாள் வழிபாட ஒரு நெய் தீபம் ஏற்றி மனமுருகி பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான வம்பு, வழக்கு, பிரச்சனை, கடன் தொல்லை, நோய் நொடி, ஆரோக்கியம் இதெல்லாம் தீர்த்து நல்ல உறவுகளை கொடுத்து, நல்ல தேக ஆரோக்கியத்தை கொடுத்து, நல்ல ஒரு மன நிறைவையும் நல்ல செல்வ செழிப்பையும் அதிகப்படியாக தந்து உங்களை காத்தருவாள். அந்த அம்பாள் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போகிறாள். அதே போல் அந்த வெள்ளிக்கிழமையில வழிபடுவது, அதே போல் அம்மன் பேர் இருக்கிறவங்க, நல்ல அந்த அம்பாள் பேருடையவங்க, லக்ஷ்மின்ற திருநாமம் கொண்டவர்கள், சொர்ணலக்ஷ்மி, நம்மளுக்கு தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, அந்த மாதிரி பேர் இருக்கிறவங்களுக்குலாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பாராமல் வந்து உதவி செய்து, இல்லை அவங்க மூலியமாக உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய இந்த லக்ஷ்மி பேர் இருக்கிறவங்க வந்து தொடர்புடையவங்க உங்களுக்கு எதனா ஒரு ஆலோசனைலாம் சொன்னாங்கன்னா அது வந்து உங்களுக்கு சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் இதை வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதை வந்து நீங்கள் உங்களுக்கு ஏன்னா அந்த பேரை கூட எடுக்கலாம். நான் 6, 11 கூடையவராக வருவாங்க. பிரச்சனையாக வந்தாலும் அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி கொடுக்குறவங்களும் அவங்களாகவே இருப்பார்கள் பெரும்பாலும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதம் 31 நாளுமே அம்பாள் வழிபாடு, வெள்ளிக்கிழமைகளில் குத்து விளக்கு பூஜை பண்ணி அம்பாளை மனதார பார்த்தும் பொழுது நான் சொன்னேன்ல, எல்லா விதமான வளங்களையும் பெற்றுக்கொள்வீங்க. மகாலட்சுமியின் பரிபூர்ண அருட்கடாட்சியை பெறுவீங்க. நான் உங்களதில் தான் பூரா நட்சத்திரமே இருக்குது. மகாலட்சுமியின் அருட்கடாட்சம்னா என்ன? நான் வீட்டில் குடும்ப சந்தோஷம், மன நிறைவு, மன மகிழ்வு, நல்ல ஒரு சுகம். வெறும் பணங்காசு மட்டும் இல்லை, குடும்ப ஒற்றுமை, நம்ம வந்து மன மகிழ்வாக இருக்கிறது, நம்ம நல்ல தேக ஆரோக்கியமாக இருக்கிறது, இதெல்லாம் தான் மகாலட்சுமி கடாட்சம். அதெல்லாம் இந்த மாதம் வந்து சிறப்பாக பெற்று நல்ல மனநிறைவு, மனமகிழ்வோடு தனுசு சிறகடித்து வானில் பறக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஆடிப்பட்டம் தேடி விதை ஆடி சொல்லுவோம்ல, ஆடி மாதம் உங்களுக்கு நிறைய விதமான அனுகூலத்தையும் யோகத்தையும் தர காத்திருக்குது.
தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடி மாதம் வந்து அம்மனுக்குரிய வந்து ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வந்து வருகின்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் வந்து உங்களால் என்ன தசாபுத்தி நடக்குதோ, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த தசாபுத்திக்குரிய எண்ணிக்கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுப்பதோ, இல்லை 33 எலுமிச்சம்பழம் முதல் நாளே வாங்கி அதை நல்லா கழுவி நம்ம வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அந்த கோரிக்கையை நினைத்து ஒரு நல்லா சகப்பு துணியில் மூட்டை கட்டிட்டு ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்குமம் பாக்கெட்டோடு நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களில் வந்து கொடுத்துட்டு வந்துடணும். உதிரியாகவே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் உங்களுக்கு வந்து நிறைவாக விரைவாக நிறைவேறும். அதை கொடுத்துட்டு வந்து பாருங்கள். அந்த சுக்கிரனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிவிடுவோம் அது கொடுக்கும்பொழுது. நம்ம அதே போல் தான தர்மம் நிறைய பண்ணணும். அதை நீங்கள் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கொடுத்தாலும் சரி, வியாழக்கிழமை கொடுத்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்த மத்தியானம் 1 to 2 கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கலாம். அன்னதானம் நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து சில்லறை பணம் ஒரு 21 ரூபாய் வைத்து கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் காண முடியும். அதே போல் நான் சொல்லியிருக்கிறேன், எப்பவும் இப்போ இருக்க ராகு கேதுக்கு மட்டும் இல்லை, எப்போ உங்கள் வாழ்க்கையில் காரியமே நடக்கலாமா, ரொம்ப இக்கட்டாக இருக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்கவும், இல்லை நான் ஒரு சிக்கட்டான சூழ்நிலையில் இருக்க இதுலேருந்து வெளியில் வருவதற்கும் அமிர்த நேரத்தை தவற விடாதீர்கள். யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் வந்து நல்ல ஒரு ஆன்மீக பலத்தை, நாணத்தை, நம்மளுடைய வறுமையை போக்கி நல்ல செல்வ வலிமையை கொடுத்துரும். ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு வரக்கூடிய 4 to 4:30, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய 11 to 12 நடக்காத காரியத்தையும் நடத்தி கொடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து நம்ம கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கல, ஒரு திருமணம் நடக்கலை, ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறோம், அந்த வேலை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நம்மளுக்கு கிடைக்கல, நல்ல பிரச்சனை, ஒரு நோயில் நான் அவஸ்தைப்படுறேன், நல்ல ஆரோக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து பாருங்களேன், அவங்களுக்கு நினைப்பாங்க, என்னடா நம்ம நல்ல நேரம் பார்த்தலாம் நிறைய வழிபாடு பண்ணிட்டோம் நடக்கலையே, ஆனால் நம்ம இந்த மாதிரி இந்த நேரத்தை நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த நேரங்களை துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் விநாயகர் வழிபாடு எப்பொழுதும் நடக்காத காரியத்தை நடத்தி கொடுத்துரும். விநாயகரை காலைல எழுந்தவுடனே 40 வயதுக்குள்ளே இருக்கிறீங்களா, கிழக்கு முகமாக இருந்து 21 தோப்பு கரணம். 50 வயதுக்கு மேலே இருக்கிறீங்களா, வடக்கு பக்கமாக 21 தோப்பு கரணம் போட்டுட்டு அந்த நாளை தொடங்குங்க.
உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களை காணலாம். இதை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், ஏன்னா அப்படி வந்து நினைவூட்டுறேன். இது செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி சிம்பிளான பரிகாரம் தான். ரொம்ப ஆஹா ஓஹோ 10,000 20,000 கொடுக்கலாம் வேணாம். இந்த இறை வழிபாடு தான். இறை வழிபாடும் அன்னதானமும். இதுக்கு மேலே என்ன வேணாம் உங்களுக்கு? செஞ்சு பாருங்க. ஒரு 2 தடவை செஞ்சுட்டு 3 தடவை செஞ்சுட்டுனா இல்லை, தொடர்ந்து ஒரு 90 நாட்களாவது செய்யணும். ஒரு 3 மாதம் தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஏன்னா உங்கள் கர்மாவுடைய அளவீடு தெரியாது இல்லையா? ஒரு சிலர் ஒரு 2 முறை 3 முறை செஞ்சோடனே பலன்கள் நடக்கும். ஒரு சிலர் 1 வருஷம் 2 வருஷம் கூட ஆகலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் போடுற மாதிரி தான். நல்ல நேரங்கள் வரும்போது சொல்கிறோம் இல்லையா, இப்போ அந்த குருவுடைய பார்வை வருது உங்களுக்கு செய்யுதுன்னு சொல்லிட்டு குரு இந்த ஸ்தான பலன்லாம் பெறும்போதெல்லாம் அந்த அனுகிரகங்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக வாரி வழங்கி விடுவார். மேற்கொண்டு உங்களுடைய ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றவங்க கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக வந்து உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, அது வந்து உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்தை வந்து தரப்போகுதா, இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்காக அது வேகமாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.